ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு 6 துண்டு ப்ரெட்டை வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டே முடிச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி, ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டின்னருக்கு கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 6 துண்டு ப்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி வந்து க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணிக்கோங்க. சும்மா ரஃப்பாகவே வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அப்படியே ஷேப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. சும்மா அப்படியே ரஃப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. இன்னொரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து 2 முட்டை வந்து அப்படியே உடச்சி சேர்த்துக்கணும். இப்போது முட்டையை உடச்சி சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி வந்து எக்கை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம பிரெட் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பிரெட் துண்டுகள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த முட்டையோடு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பிரெட் வந்து அங்கங்கே ஊறி போய் வந்து இந்த மாதிரி வந்து உடஞ்சி போகும். பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அந்த பிரெட்டில் வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஆயில், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மிக்சரை வந்து அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஸ்நாக்னு கூட வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து டக்குன்னு பசிச்சுச்சுன்னா நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது இதை வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நமக்கு எடுக்கும் போதும் ஈஸியாக இருக்கும், சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அடை தட்டுவோம்ல, கொஞ்சம் வந்து மொத்தமாக வந்து தட்டிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மேலே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்டுக்கு வந்து வச்சுருந்தாலே போதும், கீழே வந்து நல்லாவே வெந்துடும். இப்போ மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்ட உடனே இதுக்கு மேலே வந்து சீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்த்தா சாப்பிடும்போது pizza மாதிரியே இருக்கும், அதனால தான் சேர்க்குறோம். அப்படியே பிளெயினாக செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்டுக்கு மட்டும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். மாவுலாம் எதுவுமே பிசைஞ்சு கஷ்டப்படாமல் ஈஸியாக ப்ரெட்டை வச்சே வந்து நம்ம pizza வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து pizza மாதிரியே வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த pizza எடுத்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா சீஸியாக செம்மையாக இருக்கும். பார்க்குறதுக்கும் pizza மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க pizza கேட்குறாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், அப்படி இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான க்ரியேட்டிவான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.